இன்சொல் அமுது வழங்குபவர் எழுத்தாளர் ச தமிழ்ச்செல்வன் அவர்கள்.
நமக்கு எல்லோருக்கும் இருக்கிற ஒரு முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னா, கடைக்கு போனால் என்னென்னமோ இருக்குது, அதெல்லாம் வாங்கணும்னு ஆசையாக இருக்குது. ஆனால் பைய பார்த்தோம்னா கவலையாக இருக்குது. இரும்புத்திரைங்கிற படத்தில் பட்டுக்கோட்டையாருடைய ஒரு பாடல் இருக்குது. கையில் வாங்கினேன் பையில் போடலை, காசு போன இடம் தெரியல அப்படிங்கிற ஒரு பாடல். அதில் ஒரு வரி வருது பாருங்க. விதவிதமாய் துணிகள் இருக்குது, விலையை கேட்டால் நடுக்கம் வருகுது, வகை வகையாக நகைகள் இருக்குது, மடியை பார்த்தா மயக்கம் வருது, எதை எதையோ வாங்கணும்னு எண்ணம் இருக்குது, வழியில்லை, இதை எண்ணாமல் இருக்கவும் முடியலை. இந்த கடைசி ரெண்டு வரி தான் ரொம்ப முக்கியமானது. எதை எதையோ வாங்கணும்னு எண்ணம் இருக்குது, ஆனால் வழி இல்லை. அதுக்காக எண்ணாமல் இருக்க முடியுதா? எண்ணாமலும் இருக்க முடியலை. இது நமக்கு இருக்கிற ஒரு முக்கியமான பிரச்சனை. உண்மையிலேயே பொருட்களை வாங்குவது என்பது நம்முடைய தேவைக்காக வாங்கணும். ஆனால் இன்றைக்கு ரெண்டு விதமான வாங்குதல் நடக்குது. ஒன்று தேவைக்காக வாங்குவது, இன்னொன்று ஷாப்பிங் போகிறது அப்படின்னு ஒரு பழக்கம் இருக்குது. அதாவது உங்களுக்கு ஏதாவது வாங்க வேண்டிய அவசியம் இருக்கோ இல்லையாங்கிற பிரச்சனை இல்லை. இன்றைக்கி சனிக்கிழமை மத்தியானமே லீவு, ஞாயிற்றுக்கிழமை லீவு அப்படின்னா அப்படியே வாங்கலாம், ஒரு ஷாப்பிங் போயிட்டு வரலாம் அப்படிங்கிறது நம்முடைய பண்பாட்டின் ஒரு பகுதியாக இருக்கிறது. இந்த பண்பாடு என்பது தேவையின் அடிப்படையில் உருவானது அல்ல. மனிதர்களை நுகர்வோராக மாற்றுகிற வணிகத்தினுடைய ஒரு பகுதியாக நாம் மாறியிருக்கிறோம். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. நாம் தேவையின் பின்னால் செல்லாமல் விளம்பரங்களின் பின்னால் செல்கிறவர்களாக மாறியிருக்கிறோம். விளம்பரங்கள் வந்து எதை பற்றி வருது? மனிதனுக்கு தேவை உணவு, உடை, இருப்பிடம். இதை பற்றி என்ன விளம்பரம் வருதா? நீங்கள் நல்லா சாப்பிடுங்க இன்னும் யாராவது விளம்பரம் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கா? நீங்கள் நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கங்கன்னு ஏதாவது விளம்பரம் பண்ணுறாங்களா? கிடையாது. அதில் உள்ள புதிய வகைகளை, அவர்கள் உருவாக்கி வைத்திருக்கின்ற வகைகளை சாப்பிடுவதற்கு, நம்மை தூண்டுவதற்கு தான் விளம்பரங்கள் வருகின்றன. விதவிதமாக இருப்பதை அவர்கள் உருவாக்கி வைத்து விட்டார்கள். அதை எப்படியோ நம்ம தலையில கட்டணும். அதற்காகத்தான் விளம்பரங்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. நமக்கு இப்போ போய் வாங்குகிற பொருட்கள் மீது ஒரு மிகப்பெரிய ஒரு குறையும் இருக்கிறது. என்னன்னா, சார் முன்ன மாதிரியெல்லாம் இப்போ வாங்குறது எதுவுமே உழைக்க மாட்டேங்குது சார் அப்படின்னு சொல்கிறோம் நம்ம வந்து. ஏன் உழைக்க மாட்டேங்குது? நல்லா உழைக்கிறதாக தயாரிக்கணும்னு யாரும் நினைக்கிறது இல்லை. ஏன்னா நீங்கள் ஒரு உடை வாங்குறீங்க, அது பத்து வருஷமானாலும் நல்லா இருக்குது, கிளியவே மாட்டேங்குதுன்னா நீங்கள் புது துணி வாங்க மாட்டீங்க. சந்தையில் புதுசு புதுசாக சரக்கு வந்து இறக்கிட்டே இருக்காங்க. ஆகவே சீக்கிரம் சீக்கிரம் கிழிஞ்சாதான் நீங்கள் புதுசாக வாங்குவீங்க. அதே போலத்தான் எல்லா பொருட்களும் அப்படி இருக்கிறது. நாம் நம்முடைய குடும்பங்களுடைய நம்முடைய வருமானத்தை பற்றி கவலைப்படாமல் அவங்க வாங்கிட்டாங்க, நம்ம வாங்கலை, அவங்க வீட்டிலலாம் வாங்கும்போது உங்களால் முடியுதா என்று வீடுகளுக்குள்ளே விவாதங்கள் நடக்கின்றன. அப்படியானால் என்ன செய்ய வேண்டும்? நாம் மனிதர்கள் என்பதை மறக்காமல் நுகர்வோராக மாற்றுகின்ற பண்பாட்டுக்கு எதிராக நாம் நங்கூரம் பாய்ச்சி, நம்முடைய வாழ்முறையில் நங்கூரம் பாய்ச்சி நாம் வாழ வேண்டும். ஒரு பொருளை வாங்குவதற்கு முன்னால் இந்த பொருள் இல்லாமல் நம்மால் வாழ முடியாதா என்று மனசுக்குள்ளே ஒரு கேள்வியை கேட்கணும். நமக்கு காசு இருக்கா இல்லையாங்கிறது ரெண்டாவது. ரொம்ப முக்கியமாக குழந்தைகளுடைய பொருட்களுக்கெல்லாம் அதிகமான விலை இருக்கும். இப்போது நாம் அதை எப்படியாவது வாங்கி விடுவோம். விளம்பரங்களை தொடர்ந்து பார்க்கிற குழந்தைகள் அவர்கள் முன்போல எனக்கு ஒரு உடை வேண்டும் என்றோ, எனக்கு ஒரு டூத் பேஸ்ட் வேண்டும் என்றோ, அல்லது எனக்கு இந்த மாதிரியான ஒரு பொருள் வேண்டும் என்றோ அவர் பொதுவாக பொருளை சொல்லி கேட்பதில்லை. இப்போதெல்லாம் குழந்தைகளே அந்த தயாரிப்பினுடைய பெயரை சொல்லி, பிராண்ட் நேம் என்று நாம் கூறுகிறோம் அல்லவா, அப்படி கேட்கக்கூடியவர்களாக நம்முடைய குழந்தைகள் மாறிவிட்டார்கள். வருங்கால சமூகம் என்பது நூறு சதம் ஒரு நுகர்வோர் சமூகமாக மாறிவிடுமோ என்கின்ற அச்சம் இன்றைக்கு வருகிறது. ஆகவே நாம் நம்முடைய பையையும் மனசையும் பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு கட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
இன்சொல் அமுது வழங்கியவர் எழுத்தாளர் ச.தமிழ்ச்செல்வன் அவர்கள்.